இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறுவது இன்றைய தகவல். இதில் கரூர் மாவட்டம் பரமத்தி ஒன்றியம் பழமாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியம் அவர்களது அனுபவங்கள் இடம்பெறுகின்றன. சுமார் 30 ஆண்டுகளாக விவசாயம் செய்து வரும் இவர் சமீப காலமாக தென்னை சாகுபடி செய்து வருகிறார். தென்னை மரங்களில் சுருள் வெள்ளை ஈக்களின் தாக்குதல் மிக பெரிய சவாலாக இருப்பதாக கூறும் விவசாயி சுப்பிரமணியம் அவற்றை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் பற்றியும் கூறுகிறார்.
என் பேர் என் சுப்பிரமணியம், பழமாபுரங்க. இங்கே பரமத்தி ஒன்றியம், புன்னம் கிராமம். நான் வந்து இப்போ ஒரு 20-30 வருஷமாக விவசாயம் பண்ணிட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. டிஎன்பிஎல் கழிவு நீர் பாயுது எங்களுக்கு, தண்ணி அதுதான். அதில் வந்து முதல்ல கரும்பு கடலை எல்லாமே நல்லா வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் குறையவும் நாங்கள் தென்னையில் இறங்கிட்டோம். தென்னை வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்ததுங்க. இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நோய் வந்தது. அந்த இலைக்கருகல் நோய் மாதிரி வந்தது. அப்புறம் கேவிகேவில் சொன்னோம், ஆராய்ச்சி மையத்திலேருந்து வந்தாங்க. திரைவன் சார் வந்து பார்த்துட்டு அப்புறம் சொல்லி எல்லாம் மருந்து அடிச்சுங்க, அது கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வந்து வெள்ளைன்ட்டு எல்லாம் மட்டையில் அப்படியே வெள்ளை வெள்ளையாக கூடு கட்டி பூச்சியே பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து இவர் திரவியம் சார் கேவிகே தென்னை இதிலேருந்து வருவார், ஆராய்ச்சியாளர் திரவியம் சார் வருவார், கூட கவியரசுன்ட்டு ஒருத்தர் வருவார். 2 பேரும் அடிக்கடி வந்து பார்ப்பாங்க. வந்து பார்த்துட்டு இந்தந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுவார். ஒரு மருந்து கூட கொடுத்துருக்காருங்க, அவர் ஃப்ரீயாக தான் கொடுத்தாரு. தயாரிக்கணுமாமா சொந்தமாக, அது எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. அப்புறம் இதில் பெங்களூர்லேருந்து இவர் வந்தார், செல்வராஜன்ட்டு ஒரு சார், ஆராய்ச்சி மையங்க சார் அவரு வந்தார். 2 பேரும் வந்து கவியரசு 3 பேர் வந்து எல்லாமே பார்த்து 2-3 ட்ரிப்பு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு மருந்தடிக்க சொல்லி கொடுத்துட்டு போனாங்க சார். நாங்கள் வண்டி கொண்டுட்டு வந்து அடித்தோம். நாங்களாக சொந்தமாக வண்டி கொண்டுட்டு வந்து அடித்தோம். அடித்ததுக்கப்புறம் கண்ட்ரோல் ஆகுதுங்க, மறுபடியும் வந்துடுது. 15 நாள் கழிச்சு அடிக்க சொன்னாங்க. மறுபடியும் ஒரு மருந்து அடித்தோம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால இப்போ மறுபடியும் அடிக்க முடியலைங்க, வாங்கி வச்சுருக்குறோம். அதை அடிக்க சொல்லி இருக்கார். அப்புறம் சார் அடிக்கடி வந்து எங்களுக்கு எல்லாம் ஆலோசனை கொடுப்பார். ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்காவது இங்கே வந்துடுவார். ஓரளவுக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் நாங்கள் இன்னும் சைடில் வந்து எருமை மாடு வச்சுக்கிட்டு கோழி இதெல்லாம் வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 10 விவசாயிகள் சேர்ந்து வந்து இப்போ தேங்காய் வாங்கி நாங்களாக தேங்காய் வாங்கி கொண்டுட்டு வந்து களத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. அதை வந்து எங்களுக்கு கொஞ்சம் வழிகாட்டுனா நல்லாயிருக்கும். எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணலாமா என்ன ஏதுன்ட்டு இவங்க கொஞ்சம் பயிற்சி கொடுத்தாங்கன்னா அது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸாக இருக்குங்க.
மொத்தத்தில் எங்களுக்கு விவசாய தென்னை மரம் தாங்க, வேறு எதுவுமே இல்லை. எருமை மாடு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். தென்னை மரத்துலேயும் இந்த மாதிரி அடிக்கடி வருஷம் 2 வருஷத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு பிரச்சனை வருது. ஆனால் வந்து பார்த்துக்கிறாரு, சரியாயிருதுங்க. இந்த ஸ்கீம் தண்ணி வந்து ஒரு 30-35 வருஷம் ஆகுதுங்க. ஒரு 5 வருஷம் வந்து கரும்பு, கடலை இந்த மாதிரி மானாவாரி வெள்ளாமை மாதிரி தண்ணி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மானாவாரி சிம்பிளான வெள்ளாமையாக வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சரி கரும்பு போட்டு தென்னங்கன்று வச்சிடலாம் அப்படின்ட்டு கேட்டுட்டு அப்புறம் இதில் திருச்சியில் ஸ்ரீரங்கம் விவசாய கன்று எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க நம்ம கவர்மெண்ட்லேயே. அங்கேருந்து தான் கன்று எடுத்துக்கிட்டு வந்து வச்சேங்க. ரகம் வந்து நெட்டைக்குட்டை ரகம் வச்சு இப்போ நான் ஒரு 1000 கன்று எடுத்துகிட்டு வந்தேன். 10 ஏக்கர் இருக்குது. ஒரு 1000 கன்று கொண்டுட்டு வந்து வச்சு சரி பண்ணி கரும்பு காட்டுக்குள்ளேயே வச்சுட்டாங்க. ஒரு 3 வருஷம் 4 வருஷத்தில் காப்புக்கும் வந்துருச்சு. வர வர அப்புறம் அந்த கழிவு தண்ணி பாயறதுனால ஏதோ ஒரு நோய் அது இதுன்ட்டு இந்த வெள்ளை நத்தப்புழு தாக்குதல்னு இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அது அந்த நோய் வந்தது. அதுக்கு வந்து டிஎன்பிஎல்ல சொல்லி அவங்களாவே எல்லாத்துக்கும் மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க. முதல் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை வந்தது. அப்புறம் மறுபடியும் ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு தடவை வந்தது. 2 தடவையுமே டிஎன்பியிலேருந்து ஸ்ப்ரே பண்ணி அதை கட்டுப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வண்டு குடையிறது அது சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் நிறையா வருதுங்க. அப்பப்போ சார்கிட்ட ஆலோசனை கேட்போம், அதை செஞ்சு கொடுத்துருவார். அப்புறம் இப்போ இந்த தடவை தான் இப்போ ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி வெள்ளை தாக்கல் வந்து ரொம்ப இதாயிருச்சுங்க. ஒரு 2-3 மரம் பாதித்து அதெல்லாம் மட்டை கரையேறுன்னு போய் கீழெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் சாருக்கிட்ட சொல்லி அவர் வந்து பார்த்துட்டு அப்புறம் பயிற்சி கொடுத்து ஓரளவுக்கு அடித்து கண்ட்ரோல் ஆயிருச்சுங்க. ஆனால் தென்னையில் வந்து அடிக்கடி ஏதோ ஒரு நோய் வந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கழிவு நீருங்கிறதுனால அதனாலயா என்னன்னு தெரியல, ஆனால் பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. அப்புறம் தென்னை மரத்துலேயும் வந்து எங்களுக்கு போதுமான வருமானம் ஓரளவுக்கு வருதுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நோய் தாக்குதல் வரும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து எங்களுக்கு இந்த நோயெல்லாம் கட்டுப்படுத்தி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எதுனா இந்த 1500 ஏக்கர் பூராமே தென்னை தான் சார். இந்த கழிவு நீரில் வர்றது 1500 ஏக்கர் பாயுது, எல்லாமே தென்னை தான். குறைஞ்சது ஒரு 550 விவசாயி இருக்கோம். எல்லாருமே தென்னையில் தாங்க. 3 ஊர், பழமாபுரம், தாதம்பாளையம், மூலிமங்கலன்ட்டு 3-4 ஊர் இருக்கோம். ஒரு 1500 குடும்பம் இதை நம்பித்தான் இருக்கிறோம். தேங்காய் ரேட்டெல்லாம் இறங்குச்சுன்னா ரொம்ப பாதிக்குதுங்க. அதோட நோய் தாக்குதல் வரும்போது எங்களுக்கு வாழ்வாதாரமே பாதிக்கிற அளவுக்கு இருக்குது. ஓரளவுக்கு இதை கட்டுப்படுத்தி கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கும் நல்லா, எங்களுக்கும் நல்லா இருக்கும், கவர்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்குங்க. ஆனால் தேங்காய் உற்பத்தி இந்த ஏரியாவில் நிறையா இருக்குங்க. கிட்டத்தட்ட பொள்ளாச்சிக்கு ஈக்குவலாக இருக்குது. டிஎன்பிஎல் கழிவு நீர்லேயே ஒரு 1500 ஏக்கர் தென்னை தாங்க. அதை சார்ந்து ஒரு 500 ஏக்கருக்கு மேலே தென்னை வச்சுருக்காங்க. இதை கொஞ்சம் முயற்சி பண்ணி இதை பார்த்து கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதோட இந்த தென்னைக்குள்ளே வந்து ஊடு பயிராக நாங்களும் ஒரு 30 அடி கேப்பு, 25 அடி கேப் விட்டு தான் மரம் வச்சுருக்குறோங்க. இதுக்குள்ளே ஊடு பயிர் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நாங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
வேறு சேம்பில்லு போடலாம், மாட்டு கருத்து போடலாங்க. அது வந்து அன்னன்னைக்கு அழிஞ்சிடுற மாதிரி இருக்குது. ஏதோ பணப்பயிர் பண்ணுற மாதிரி மர வகைகள் ஏதாவது வைக்கிற மாதிரி மண்ணை டெஸ்ட்டு பண்ணி ஏதாவது கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி எங்களுக்கு சொன்னாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பணப்பயிராக வேறு ஏதாவது மரம் தேக்கு இந்த மாதிரி சவுக்கு இந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் பண்ணி டெஸ்ட்டு பண்ணி மண்ணை டெஸ்ட்டு பண்ணி என்னென்னு செஞ்சு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உதவியாக இருக்குங்க. ஊடு பயிருங்கிறது வந்து சும்மா சும்மா கிடக்கும்போது எல்லாம் பில்லு மூடி போயிடுதுங்க. ஊடு பயிராக பண்ணுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம கவர்மெண்ட்லேருந்து டெஸ்ட் எடுத்து அதை பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் உதவிகரமாக வாழ்வாதாரமாக இருக்குங்க. அதுக்கு பயிற்சி கொடுத்தா கூட நாங்கள் கற்றுக்கிட்டு வந்து என்னென்னு பார்த்து பண்ணிக்குவோம்.
நிகழ்ச்சியில் தொடர்வது கரூர் வேளாண் அறிவியல் மையத்தைச் சேர்ந்த முதுநிலை விஞ்ஞானியும் தலைவருமான முனைவர் திரவியம் அவர்களது கருத்துகள் இடம்பெறுகிறது. தென்னை மரங்களில் சுருள் வெள்ளை ஈக்களின் தாக்குதலை வயல்வெளி ஆய்வுகள் மூலம் கண்டறிந்ததாக கூறுகிறார் முனைவர் திரவியம் அவர்கள். வெள்ளை ஈக்களை பூச்சிக்கொல்லிகள் மூலம் கட்டுப்படுத்த முடியாது, இயற்கை வழிமுறைகள் மூலம்தான் கட்டுப்படுத்த முடியும் என்பதுடன் மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறி அமைத்து சுருள் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்தலாம் என்கிறார் முனைவர் திரவியம் அவர்கள். இதோ அவரது எளிய ஆலோசனைகளை இப்போது பார்ப்போம்.
எனது பெயர் திரவியம். நான் கரூர் மாவட்டத்தின் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் வேளாண் அறிவியல் மையத்தில் முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவராக பணியாற்றிட்டு இருக்கேன். நம்முடைய மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பல தரப்பட்ட பயிர்கள் சாகுபடி இருக்குது. அதில் நம்முடைய தென்னை ஒரு முக்கியமான பயிராகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பழமாபுரம்ங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இந்த பகுதி பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம டிஎன்பியிலேருந்து கிடைக்கக்கூடிய நீரை பயன்படுத்தி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா அவர்களுடைய பிரதான பயிர்னு பார்த்திங்கன்னா தென்னை தான். அந்த தென்னையில் தான் அவங்களோட வாழ்வாதாரம் இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக இந்த பகுதியில் நம்ம பார்த்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் பல தரப்பட்ட புதிய வகையான பூச்சிகளுடைய தாக்கம் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா இதற்கு முன்பாக நத்தை புழுவோட தாக்கம் இருந்தது. அந்த சமயத்தில் நம்ம விவசாயிகளுக்கு வேளாண்மை துறையுடன் இணைந்து அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தோம். அதன்படி அவர்கள் அந்த பயிர்களை பாதுகாக்க முடிஞ்சது. இதுக்கப்புறம் திரும்பவும் மீண்டும் அதோட பாதிப்புகள் வந்தது. இப்போ கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை ஈங்கிற பாதிப்பு, சுருள் வெள்ளை ஈ, இது பார்த்திங்கன்னா வேறு பகுதிகளில் இருந்தது. இது கடந்த ஆண்டு இங்கேயும் வந்துடுச்சு இந்த பாதிப்பு. நம்மளது வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக பார்த்திங்கன்னா நம்ம இதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டோம். வயல்வெளி ஆய்வுகளை நம்ம கடம்பங்குறிச்சிங்கிற பகுதியில் பண்ணோம். அப்போ பார்த்திங்கன்னா இதற்கான அந்த முழுமையான தொழில்நுட்பத்தை நம்ம அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு கட்டுப்பாடு கிடைச்சது. அதனைத் தொடர்ந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த பகுதியிலும் பழமாபுரம் பகுதியிலும் நம்ம விவசாயிகளுக்கு இந்த வெள்ளையோட பாதிப்பு அதிகமாக இருக்குங்கிற காரணத்தினால வேளாண்மை துறையை அணுகி அவர்கள் ஒரு கோரிக்கை விடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து நம்ம ஒரு பயிற்சியும் ஏற்பாடு பண்ணோம். அந்த பயிற்சியில் பார்த்திங்கன்னா நம்ம தேசிய அளவிலான வேளாண் சார்ந்த பூச்சிகளுக்கான ஒரு நிறுவனத்திலிருந்து விஞ்ஞானி அவர்கள் வந்திருந்தாங்க. அவர் முனைவர் செல்வராஜுங்கிற விஞ்ஞானி. அவர் வந்து பல பகுதிகளில் வந்து இந்த ரூகோஸ் வெள்ளை ஈக்கான சில ஆய்வுகளையும் செயல் விளக்கங்களையும் செய்து அதோடைய வெற்றியின் அடிப்படையில் நமக்கு வந்து அந்த கட்டுப்பாட்டுக்கான ஒரு பயிற்சியை வழங்கினார். அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த ரூகோஸ், அதாவது இந்த சுருள் வெள்ளை ஈ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தென் அமெரிக்க பகுதியத்தை வந்து ஒரு தாயமாக கொண்ட ஒரு பூச்சி இந்த வெள்ளை ஈ பூச்சி. இது வந்து 2016ஆம் ஆண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் முறையாக கேரளா மாநிலத்தில் வந்து அதோடைய தாக்கம் தென்பட்டது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, தமிழகம் போன்ற மற்ற மாநிலங்கள்லையும் பரவி இப்போ பலதரப்பட்ட தென்னை சாகுபடி செய்யக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லையும் இதோடைய தாக்கம் இருக்குது. இதனைத் தொடர்ந்து இன்னும் 3 வகையான வெள்ளை ஈக்கள் வந்து அதுவும் வந்து 2018ஆம் ஆண்டுலேருந்து அதோட தாக்கமும் இருக்குது. நமது பகுதியில் பார்த்திங்கன்னா இப்போ 2 வகையான வெள்ளை ஈக்கள் இருக்குது. நம்ம வந்து இந்த சுருள் வெள்ளை ஈ ரூகோஸுங்கிறதும், இன்னொன்று போண்டார் கூடு கட்டக்கூடிய ஒரு வெள்ளை ஈங்கிறதும், இந்த வகையான 2 வகையான வெள்ளை ஈக்களும் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதற்கு வந்து இயற்கையான முறை தான் நல்ல ஒரு தீர்வாக இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய செயல் விளக்கத்திலையும் நம்ம பார்த்தது. அதே போல் விஞ்ஞானிகளோட ஆய்வும் அதுதான். பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் பொழுது இதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாகுது. அது நம்முடைய மத்திய ஆராய்ச்சி மையம், நம்மளுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இவர்கள் வந்து இதில் நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு இதற்கு வந்து மஞ்சள் வண்ண ஒட்டுப்பொறிகளை வந்து அமைத்து அந்த பூச்சிகளை கவர்ந்தெழுத்து அழிக்கக்கூடிய ஒரு முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை நம்ம வந்து நம்மளுடைய செயல் விளக்கங்களை பண்ணியிருக்கோம். ஒரு ஏக்கருக்கு ஒரு 6-7 இடங்களில் நம்ம வந்து மஞ்சள் படுதா வந்து ஒரு 5 அடிக்கு 1.5 அடி என்ற அளவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கிரீஸ் அல்லது விளக்கெண்ணெயை தடவி ஒரு 5 அடி உயரத்தில் நம்ம வந்து தென்னந்தோப்புகள் வைக்கும் பொழுது மரத்துக்கு மரத்தில் இடையில கட்டி இதில் வந்து வெள்ளை ஈக்கள் வந்து கவர்ந்தெழுக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தென்னங்கன்றுகள் மூலமாகத்தான் இந்த பூச்சிகளோட பரவுதல் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தின் காரணமாக நம்ம வந்து தாக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து கன்றுகள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. தொடர்ந்து அந்த தென்னங்கன்றுகளை நம்ம நடவு செய்து வளர்க்கும் பொழுது சரியான ஊட்டச்சத்துக்கள் போதிய அளவில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். அதிக அளவிலான வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் நம்ம கொடுத்து சாகுபடி செய்யும் பொழுது இந்த தாக்கம் வந்து இயல்பாகவே குறைவாக இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த ஒட்டுண்ணிகள் வந்து நிறைய இருக்குது. ஒட்டுண்ணிகள் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்கார்சியா கூடலோப்பே அப்படிங்கிற ஒரு வகையான ஒரு ஒட்டுண்ணி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தென் அமெரிக்க பகுதியிலிருந்து அதுவும் இந்த பூச்சிகளோட வந்ததுனால அதை வந்து இயற்கையாகவே அதோட உற்பத்தி இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பகுதியிலையும் அந்த ஒட்டுண்ணிகளுடைய தாக்கம் இருக்குது. ஆகவே அந்த ஒட்டுண்ணிகளை வந்து நம்ம வந்து விவசாயிகள் மத்தியில் அதோடைய பூச்சிகளை வந்து மேலும் பல மற்ற பகுதிகளுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்து வந்துட்ருக்கோம். இதை தவிர பார்த்திங்கன்னா இறை விழுங்கிகள் இருக்குது. பச்சை கண்ணாடி இறக்கை பூச்சிங்கிற ஒரு வகையான இறை விழுங்கிகள், அதோடைய முட்டைகளை வந்து நம்ம வந்து விவசாயிகளுடைய வயல்களில் கொண்டு வந்து வெளியிட்டோம். அதுவும் வந்து இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துது. இதை தாண்டி வந்து இந்த பூஞ்சானம், அதாவது ஐசீரியா ஃபுமோசரோசியா அப்படிங்கிற ஒரு வகையான பூஞ்சானம் இருக்குது. இந்த பூஞ்சானத்தை நம்ம வந்து இந்த இலைகளில் வந்து தெளிக்கும் பொழுது இந்த பூச்சிகள் முட்டை பருவத்திலிருந்து வளர்ந்த பருவம் வரைக்கும் அனைத்துமே அது வந்து இந்த பூஞ்சானத்தினால் அழிக்கப்பட்டு நமக்கு நல்ல ஒரு கட்டுப்பாடு கிடைக்குது. இதை தான் நம்முடைய விவசாயி அவர்கள் வந்து தன்னுடைய வயலில் வந்து மேற்கொண்டாங்க. அதற்கப்புறம் நல்ல ஒரு கட்டுப்பாடு இருந்தது. தென்னையில் இந்த ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ அதோடைய தாக்கம் மற்றும் அதை பற்றி எப்படி நம்ம கட்டுப்படுத்துகிற முறையை பற்றி, செயல் விளக்கத்தை பற்றி நம்ம இப்போ விளக்கம் கொடுக்க போகிறோம். இப்போ சார் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சுருள் வெள்ளை ஈங்கிறது ஒரு வெள்ளை ஈ வகையை சேர்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள் வந்து தாய் பூச்சி வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக குட்டி பட்டாம்பூச்சி மாதிரி சிறிதாக இருக்கும். அது வந்து உட்காந்து இதில் வந்து வட்ட வடிவில் முட்டையிடுது. அதனால தான் இதுக்கு பேர் சுருள் வெள்ளையின்னு சொல்கிறோம். அந்த முட்டைகளை வட்ட வடிவத்தில் இட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த குஞ்சுகள் பொறித்து முதல்ல பார்த்திங்கன்னா அந்த குஞ்சுகள் கொஞ்சம் ஒவ்வொரு இடமா போய் அது உட்காந்துக்கிடும். உட்காந்து கொஞ்ச நாள் சாறு உறிஞ்சதுக்கப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செதில் மாதிரி அங்கேயே உட்காந்துடும். அதுக்கப்புறம் அது வந்து எங்கேயும் நடக்க முடியாது, அதால் கால்கள் இருக்காது. அப்படியே சாறை உறிஞ்சி உறிஞ்சி அது அப்படியே வளர்ந்து ஒரு சமயத்தில் கூட்டுப்புழு மாதிரி ஆயிருங்க. அந்த இடத்துல அது வந்து எதுவும் உணவு உட்கொள்ளாது. அதுக்கப்புறம் அதுலேருந்து பார்த்திங்கன்னா திரும்ப மீண்டும் அந்த வளர்ந்த பூச்சி வந்துடும். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 35 நாளுக்குள்ளே வந்து அதோட வாழ்க்கை சரிதமே முடிஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இனப்பெருக்கம் இருக்குது. இந்த சாறை உரிய உரிய அது என்ன பண்ணுதுன்னா அந்த அதிகமாக எடுக்கக்கூடிய அந்த சாறை வந்து அது வந்து வெளியில் எச்சி இல்லாத வெளியில் விடும் பொழுது சர்க்கரை பாகு போன்ற ஒரு திரவத்தை கொடுக்குது. அந்த இதுக்கு தான் இந்த கருப்பு கலரில் பார்த்திங்கன்னா இந்த கருப்பு நிறத்திலான பூஞ்சானங்கள் வந்து வளருது. இது வந்து என்ன பண்ணுதுன்னா நம்ம ஒளிச்சேர்க்கையை தவிர்க்குது. இப்போ இது அதிகமாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா சூரிய ஒளி பட்டாலுமே ஒளிச்சேர்க்கை நடாதனால உங்களுக்கு வந்து காய்ப்பு, காய்க்கும் திறன், அந்த காயோட அளவு எல்லாமே குறையுது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த மாதிரி சூழ்நிலை வரும் பொழுது நம்ம வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு எடுத்து அதை வந்து கஞ்சியாக தெளிக்கும் பொழுது இந்த படலம் வந்து அப்படியே உறிஞ்சு வந்துடும். அப்போ உங்களுக்கு மீண்டும் பழைய மாதிரி அந்த ஒளிச்சேர்க்கையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த இதில் தான் பார்த்திங்கன்னா சிலந்திகள், எறும்புகள், அதே மாதிரி நம்ம இந்த பூஞ்சானம் இதெல்லாம் நம்ம வந்து தெளிக்கும் பொழுது இந்த பூச்சிகள் வந்து கட்டுப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எறும்புகள் வந்து நிறையா வந்து இந்த பூச்சிகளை பெரிய வளர்ந்த பூச்சிகளை வந்து அதிகமாக எடுத்துகிட்டு போகிற ஒரு இதையும் நம்ம இப்போ பார்க்குறோம். ஆகவே இதை வந்து இயற்கையான முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து பூச்சிக்கொல்லிகளை வந்து நம்ம வந்து வேரில் கட்ட வேண்டாம், அதேமாதிரி பூச்சிக்கொல்லிகளை தெளிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறோம். ஆகவே இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பல இயற்கை முறைகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்கூடாக தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சுருள் வெள்ளை ஈக்கான ஒரு கட்டுப்பாட்டு முறை இயற்கை முறையில் அப்படிங்கிறது இந்த பூஞ்சானம். இதுக்கு பேர் ஐசேரியா ஃபுமோசோரோசியா அப்படிங்கிற ஒரு வகையான பூஞ்சானம். இது எளிய முறையில் நம்ம வந்து ஆய்வு கூடங்களில் குறைந்த செலவில் நம்ம வந்து உற்பத்தி செய்யக்கூடிய வழிமுறைகள் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா குருணை அரிசியில் கூட நம்ம வந்து இதை வந்து மூலப்பொருளாக பயன்படுத்தி இதை வந்து நம்ம தயாரிக்கலாம். அவை எளிய முறையில் கிராமங்களிலே செய்யக்கூடிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவிலான அந்த ஆராய்ச்சி மையத்தின் விஞ்ஞானிகள் வந்து நம்ம வந்து கர்நாடகா மற்றும் ஆந்திரா மாநிலங்களில் இதை முயற்சி எடுத்து அங்கே குழுக்கள் வந்து இதை தயார் பண்ணி விவசாயிகளுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. இதே முயற்சி இப்போ நம்மளுடைய தமிழகத்துக்கும் செய்வதற்கான ஏற்பாடுகளை வந்து செய்வதற்காக அவர்கள் கூறியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து ஒரு பூஞ்சானம். அந்த பூஞ்சானத்தை வந்து நம்ம வந்து ஒரு 3 வகைகளில் அவங்க வந்து நமக்கு வழங்குறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டால்க்குங்கிறக்கூடிய அந்த பவுடர் முறையில் உள்ளது, பொடி போன்ற வகையில். இன்னொன்று பார்த்திங்கன்னா திரவ வடிவில் உள்ளது. இது வந்து எண்ணெய் வடிவத்தில் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா நீண்ட ஒரு காலாவதி உள்ள ஒரு பொருளாக இருக்கிறது. இதை வந்து நம்ம வந்து இலைகள் மேலே தெளிக்கும் பொழுது அந்த பூச்சிகளுக்கு வந்து இது வந்து நோய் உண்டாக்குது. இதோட ஒட்டும் திரவத்தை சேர்த்து நம்ம தெளிக்கணும். ஒருவேளை இந்த பொருள் நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது வேப்ப எண்ணெய் வந்து 1% அப்படிங்கிற ஒரு அளவில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். 1 லிட்டர் தண்ணீருக்கு 10 மில்லிங்கிற அளவில் வேப்ப எண்ணெயை கலந்து அதனுடன் ஒட்டும் திரவத்தை சேர்த்து நம்ம வந்து தெளிக்கலாம். வெறும் தண்ணீரை வந்து நம்ம வேகமாக பீச்சி அடிக்கும் பொழுது அந்த பூச்சிகளை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதுதான் மழை அதிகமான பொழியும் பொழுது இந்த பூச்சியோட தாக்கம் குறையிறதுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அது இந்த மாதிரி இயற்கையான முறைகளை நம்ம கையாளும் பொழுது இந்த பூச்சியை எளிதாக நம்ம கட்டுப்படுத்தலாம். இதை தாண்டி இந்த பூச்சிகளுக்கு வந்து ஒட்டுண்ணிகள் வாழ்வதற்காக வாழை, கல்வாழை போன்ற பயிர்களை நம்ம வந்து தென்னந்தோப்புகளில் நடவு செய்யும் பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகள் சுருள் வெள்ளை ஈக்கள் வந்து அதில் வளர்ச்சி அடையும். அதில் ஒட்டுண்ணிகள் இருக்கும். அந்த ஒட்டுண்ணிகள் போய் தென்னை மரத்தில் தாக்கக்கூடிய இந்த சுருள் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்த பயனுள்ளதாக அமைகிறது. தென்னையை தாக்கக்கூடிய ரூகோஸ் வெள்ளை ஈ மற்றும் மற்ற வெள்ளை ஈக்களை எளிய முறையில் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இந்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறி அப்படிங்கிற ஒரு முறையை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த நிறம் அதுதான் முக்கியமாக. இதுக்கு வந்து இந்த வெள்ளை ஈக்கள் வந்து இந்த மஞ்சள் நிறத்தை பார்க்கும் பொழுது பயிர் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு வந்து அதில் வந்து உட்காருது. இப்போ நம்ம வந்து இதில் வந்து இந்த பசையை தடவுறோம்.
அது விளக்கெண்ணெயாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து கிரீஸாக இருக்கலாம். இதை நம்ம தடவும் பொழுது அந்த பசையில் வந்து இந்த பூச்சிகள் வந்து ஒட்டும் பொழுது அப்படியே அது வந்து மீண்டும் பறக்க முடியாமல் அப்படியே அதிலே ஒட்டி அது வந்து இறந்து விடுகிறது. இதுதான் எளிய முறை. இது மாதிரி நம்ம வந்து பல பகுதியில் நம்ம வைக்கும் பொழுது இந்த பூச்சிகள் வந்து நம்ம வந்து ஒரு பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான முட்டைகள் இடும் பொழுது நம்ம வந்து பல எண்ணிக்கையிலான பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இப்போ மழை வந்தால் இந்த எண்ணெயோ இல்லை கிரீஸோ போயிடும். ஆகவே மீண்டும் நம்ம வந்து இதை வந்து தடவி வைக்கணும். அப்போ வாரம் ஒரு முறை நம்ம வந்து நல்லா தடவி வைக்கணும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த தூசி இந்த மாதிரி இதெல்லாம் ஒட்டி நிறம் குறையும் பொழுது கவர்ச்சி வந்து குறைகிறது. அப்போ வந்து என்ன பண்ணணும், மீண்டும் நம்ம நல்லா இதை வந்து ஒரு இதை போட்டு சோப்பு இல்லைன்னா ஏதாவது ஒன்று போட்டு நல்லா கழுவிட்டு மீண்டுமாக நம்ம வந்து இந்த பசை நல்ல முறையில் இருக்க மாதிரி பண்ணோம்னா அருமையான நமக்கு ஒரு கட்டுப்பாட்டு முறையாக அமையுது. இந்த முறைகள் அனைத்தையும் நம்ம ஒருங்கிணைந்து செய்யும் பொழுது இந்த பூச்சி கட்டுப்பாடு எளிதாகவும் குறைந்த செலவில் நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா தென்னையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து தென்னை வந்து ஒரு பிரதான பயிராக இருக்குது. நம்ம வந்து முக்கியமாக தென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஊடு பயிர்கள் சாகுபடிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தென்னை தனிப்பயிராக சாகுபடி செய்யும் பொழுது நமக்கு வந்து சரியான ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னை வந்து குறைவான சத்துக்களை எடுக்கக்கூடிய ஒரு பயிர். அதிகமான நம்ம சத்துக்கள் இட்டாலும் அது அந்த அளவுக்கு அதோடைய எடுக்கக்கூடிய சக்தி குறைவு. ஆகவே அந்த அடிப்படையில் நம்ம வந்து ஊடு பயிர்கள் சாகுபடி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.